India-விற்கு தலைவலியான Head ஆபத்திலிருந்து தப்பிக்குமா இந்தியா அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா IndvsAus Australia 2ndTest Day2னே சொல்லிக்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருந்ததை கண்டினியூவாக ஆட போகிறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆடினாங்க ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்னு சொல்லலாம். லபுஷன் வந்து பார்த்தீங்கன்னா 64 அடித்தார். அவர் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா Nitish ரெட்டி தான் எடுக்கணும்னு இருந்திருக்கு, அது அவர் எடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஸ்டீவன் ஸ்மித் 2 ரன்லேயே காலி ஆகிட்டார் பும்ரா பாலுக்கு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டும் மிச்சல் மார்ஷும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க. மிச்சல் மார்ஷ் 9 ரன்ல காலி, அதே மாதிரி அலெக்ஸ் கேரி 15 ரன்ல காலி அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அங்கே போறீங்க, நான் இருக்கேன்னு என்ன என்ன சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி வெறித்தனமான ஒரு ஓடி இன்னிங்ஸ் ஆடி சர மாதிரி ஆடினார்னே சொல்லலாம். Head 141 பாலுக்கு 140 ரன் வெளுத்து வாங்கிட்டாருன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்லெட்ஜிங்லாம் நடந்தது, அது வேற விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக் ஒரு 18 அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஓவராலாக 337 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் இந்தியா அடித்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரை விட நாங்கள் ஒரு 157 ரன் அதிகமாக அடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது செகண்ட் இன்னிங்ஸை தொடர்ந்தாங்க இந்தியா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எப்பயுமே சாமிக்கு விட்டுற இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி விடுவோம் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதையும் சாமிக்கு விட்டுருமோன்னு பயத்தில் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பாருங்க, இந்த இன்னிங்ஸை பாருங்க, வெளுத்து வாங்குற அப்படின்ற மாதிரி 31 பாலுக்கு 24 ரன் இருக்கும்போது நாங்கள் பை பை அப்படின்ற மாதிரி போலாண்டா வந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அலெக்ஸ் கேரி வந்து பார்த்தீங்கன்னா சரியான கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கமிங்ஸ் பால் அவர் போட வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் 7 ரன்னுக்கு காலி. லக்கி பாஸ்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆக வேண்டியது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 7 ரன்ல காலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் 28 ரனுக்கு காலி. அதுக்கப்புறம் விராட் கோலி 11 ரனுக்கு காலி அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா 6 ரன்னுக்கு காலி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஜோலியை முடிச்சிருவாங்க போல அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்கும்போது ரிஷப் பண்ட்டும் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் Pant வந்து 25 பாலுக்கு 28 ரனுக்கு ஆடிட்டு இருக்காரு. Nitish ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா 14 பாலுக்கு 15 ரன் ஆடிட்டு இருக்காரு. 128 ரனுக்கு 5 விக்கெட் 24 ஓவர் முடிவில் இன்னும் இந்தியா வந்து 29 ரன்கள் பின்தங்கி உள்ளன. ஸோ அதை அடித்து அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட் கொடுக்கணும், அதுக்கு இவங்க 2 பேர் நிற்கணும். இன்னும் 3 நாள் இருக்கு, எப்படி போகுது என்னன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.